புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம Tamil ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
கரூரில் நடந்த சம்பவம் ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் பேரதிர்ச்சி கொடுத்திருக்கக்கூடிய நிலையில இந்த சம்பவத்தில் யார் மீது தவறு இருக்கின்றது அப்படின்ட்டு கண்டறிவது ரொம்ப ரொம்ப அவசியமாகவே இருக்கின்றது. ஏன்னா இந்த மாதிரியான ஒரு சம்பவம் எதிர்காலத்தில் நிச்சயம் நிகழவே கூடாது. அப்படி இருக்கணும் அப்படின்னா இதில் யார் மீது தவறு, என்ன நடந்தது அப்படின்ற ஒரு தெளிவான விசாரணை வேண்டும் அப்படின்றது தான் ஒட்டுமொத்த தமிழக மக்களினுடைய எதிர்பார்ப்பாக இருக்கக்கூடிய இந்த நிலையில ஒரு நடிகராக உச்சத்திலிருந்து அரசியலுக்குள் நுழைந்திருக்கக்கூடிய நடிகர் விஜய் அவர்களுக்கு இந்த சம்பவத்துக்கு பின்னாடி சக நடிகர்களே வேற மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கரூர் சம்பவத்தை பற்றியும் விஜய் அவர்களை பற்றியும் பல நடிகர்கள் வெளுத்து வாங்கியிருக்காங்க. சிலர் ஆதரவா பேசியிருந்தாலும் பலருமே பார்த்தீங்கன்னா இது தப்பு, இப்படி நடந்திருக்க கூடாது, அரசியல் அறிவு இல்லை, அது இல்லை, இது இல்லை அப்படின்ட்டு சக நடிகர்களே வெளுத்து வாங்கி இருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. அப்படி எந்தெந்த நடிகர்கள் இந்த சம்பவத்தை பற்றி என்னென்ன பேசியிருக்காங்க அப்படின்றத தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். அதனால் கடைசி வர பாருங்க, எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி இந்த சம்பவத்தில் காலமான அனைவருடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகும் வகையில் நடிகரும் தவெக தலைவருமான விஜய் அவர்கள் சனிக்கிழமை தோறும் மக்கள் சந்திப்பு பிரச்சாரத்தை நடத்திட்டு வருகின்றார். அந்த வகையில் சனிக்கிழமை அன்று நாமக்கல் மற்றும் கரூரில் பிரச்சாரத்தை மேற்கொண்டார். கரூரில் விஜய் அவர்கள் பிரச்சாரம் செய்யும் போது ரசிகர்கள் கட்டுப்பாட்டை இழந்ததால் கூட்ட நெரிசலில் 8 குழந்தைகள் மற்றும் 17 பெண்கள் அப்படின்னுட்டு மொத்தமாக 41 பேர் களமாகியிருக்காங்க. இதற்கு நாடு முழுவதும் இருக்கும் அரசியல் கட்சி தலைவர்கள், திரை பிரபலங்கள் உள்ளிட்ட பலரும் இரங்கலை தெரிவித்ததோட கடும் கண்டனத்தையும் தெரிவித்துட்டு வராங்க. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில Tamil திரையுலகை சேர்ந்த பிரபல நடிகர்கள், நடிகைகள், இயக்குனர்கள், இசை அமைப்பாளர்கள் அப்படின்னுட்டு பலருமே தங்களுடைய இரங்கலை தெரிவித்ததோட மட்டுமல்லாம கடும் கண்டனங்களையும் தெரிவித்திருக்காங்க. அப்படி எந்தெந்த நடிகர்கள் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இதில் முதல்ல நாம பார்க்க போறது இயக்குனரும் எழுத்தாளரும் பிரபல அரசியல் விமர்சகருமான கரு பழனியப்பன் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ரொம்ப ரொம்ப கடுமையாக பேசியிருக்கிறாரு. அவன் இவன் அப்படின்னுட்டு ஏகப்பட்ட பேச்சுகளை பேசியிருக்கிறாரு கரு பழனியப்பன் அவர்கள். அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, கூட்டத்தில் எவன் எக்கேடு கெட்டா என்ன, நான் வருவேன் பேசிட்டு போயிடுவேன் அப்படின்ற மாதிரி இருப்பதெல்லாம் பொறுப்பற்ற அணுகுமுறையை காட்டுவதா இருக்கு. 41 பேருக்கு வெளியே வராதவன் 41 பேர் கரூர்ல காலமாகிட்டாங்க.
அதற்கு கூட வெளியே வராதவன் தன்னால தான் இப்படி ஆயிடுச்சே அப்படின்ற ஒரு குற்றம் கூட இல்லாதவன் அவங்க கட்சியை சேர்ந்த 4 பேரை பிடிச்சி போட்டதும் 4 நாள் கழிச்சு என்னென்னவோ சொல்றான். என்ன என்ன வேணா செய்யுங்கன்னு சினிமா டைலாக்கெல்லாம் பேசுறான். மன்னிப்பு கேட்கவே தயாரா இல்லை இவன், இவன்லாம் ஒரு தலைவனா அப்படின்னுட்டு ரொம்ப மோசமாக பேசியிருக்கிறார் கரு பழனியப்பன் அவர்கள். மிக முக்கியமா தலைவனும் முட்டாளா இருக்கான், தொண்டனும் அடிமுட்டாளா இருக்கான் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொன்னதோட மட்டுமல்லாம முதலமைச்சர் துணை முதலமைச்சரெல்லாம் பண்பா பேசுறாங்க. அதே நேரத்துல இந்த விஜய் தூண்டி விடும் பேச்சு பேசுறாரு. அரசியல்ல விஜய் மாதிரி ஒரு அயோக்கியனே கிடையாது அப்படின்ற மாதிரி சொன்னதோட மட்டுமல்லாம செந்தில் பாலாஜியோடைய கால் தூசிக்கு ஆளாக மாட்டான் விஜய் அப்படின்ற மாதிரி ரொம்ப ரொம்ப மோசமாக கரு பழனியப்பன் அவர்கள் பேசியிருக்கிறார் அப்படின்றது குறிப்பிட வேண்டிய விஷயம். அடுத்ததா பார்த்தீங்கன்னா நடிகர் அசீம், பிக் பாஸ் பிரபலம் அசீம் அவர்கள் மிக மிக, அதாவது கரு பழனியப்பனை போலவே எவருமே பார்த்தீங்கன்னா யோ நீ எல்லாம் மனுஷனாயா அப்படின்ற மாதிரி விஜயை கேட்டிருக்கிறாரு. அவர் என்ன சொல்லியிருக்கிறார், அதாவது அசீம் அவர்கள் என்ன பேசியிருக்கிறார்னா, உங்களை பார்க்க வந்த கூட்டம் அந்த நெரிசல்ல 2-3 பேர் மயங்கி விழறாங்க. அதுவும் நீங்கள் பேசிக்கொண்டிருக்கும் போதே இது நடக்குது. அதை நீங்களும் பார்த்தீங்க. பார்த்து என்ன பண்ணீங்க? ஒன்றும் பண்ணல. கரூர்ல இருந்து உங்களுடைய தனி விமானத்தை பிடிப்பதற்காக திருச்சி போனீங்க. போகும்போது வழியில் உங்களுக்கு ஃபோன் கால் வராமலா இருந்திருக்கும். அதை கேட்டு நீங்கள் என்ன பண்ணீங்க? திரும்பி வந்தீங்களா? இல்ல இல்ல. திருச்சியிலிருந்து சென்னைக்கு போகும்போது விமான நிலையத்துல பத்திரிகை நிருபர் இந்த சம்பவத்தை பற்றி கேட்டபோது என்ன சொன்னீங்க? எதனா பதில் சொன்னீங்க? இல்ல இல்ல, புற முதுகு காட்டி கண்டுகொள்ளாம ஓடிட்டீங்க. நீங்கள் எல்லாம் என்ன சார் தலைவர்? தலைவரை விடுங்க, நீங்கெல்லாம் என்ன மனுஷன்? உங்களை திரையில் பார்த்து கைதட்டியவன் தானே வந்தான். அங்கு சின்ன குழந்தைகள், பச்சிலம் குழந்தைகள் தானே வந்தாங்க. அவங்க என்ன உங்களுக்கு ஓட்டு போடவா வந்தாங்க? வயது முதிர்ந்தவர்கள், கர்ப்பிணி பெண்கள், வாய் பேச முடியாதவங்க கூட அங்க வந்திருந்தாங்க. குழந்தைக கூட அங்க நிறைய இருந்தாங்க. அங்க என்ன நடந்ததுன்னு கேட்கிற எங்களுக்கே பதை பதைக்குது. ஆனா உங்களுக்கு கொஞ்சம் கூட அதை பற்றி கவலையே இல்லை. நேரடியாக பிளைட்டை பிடித்து சென்னை வந்துட்டீங்க. இப்படி அசீம் அவர்கள் பேசினதோட மட்டுமல்லாம விஜய் அவர்கள் 3 நாள் கழித்து ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டாரு. அதை பற்றி ரொம்ப கோபமா பேசியிருக்கிறாரு அசீம். செப்டம்பர் 27ஆம் தேதி சம்பவம் நடந்தது. ஆனா 4 நாட்கள் ஆயிடுச்சு இந்த சம்பவம் நடந்து. இந்த விஷயத்தை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு இத்தனை நாள் தேவைப்பட்டதா அப்படின்ற மாதிரி அசீம் சொன்னதோட, மேடையில் விஜயால் விமர்சிக்கப்பட்ட திமுக அரசே பாதிக்கப்பட்ட மக்களுக்காக ஓடி வந்து உதவி செய்ததையும் அசீம் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். மேடைக்கு மேடை திமுக அது பண்ணுச்சு இது பண்ணுச்சுன்னு சொல்றீங்களே, அந்த கட்சிகளை இருக்கிறவங்க தான் இன்று பாதிக்கப்பட்ட மக்களுக்காக ஓடோடி வந்திருக்காங்க. சனிக்கிழமை இரவு இந்த செய்தியை கேட்டதும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து ஆறுதல் சொன்னார். அவரிடம் பத்திரிகை நிருபர் ஒருவர், சார், இதன் காரணமாக விஜயை கைது செய்வீங்களா என்று கேட்டாங்க. அப்போ கூட முதலமைச்சர் என்ன சொன்னார் தெரியுமா? இதை நான் அரசியலாக பார்க்கல, என்னுடைய Tamil மக்கள் இந்த மாதிரி காலமாகி இருக்காங்க, அதை பார்க்க தான் வந்திருக்கேன், அவங்க உயிர் தான் எனக்கு முக்கியம் அப்படின்ட்டு சொன்னாரு. அப்போ நீங்கள் குறை சொன்ன இந்த ஆட்சியில் இருக்கிறவர்கள் தான் இன்று மக்களோடு நின்று கொண்டிருக்காங்க. ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? மக்களோட இல்லவே இல்லை, ஓடி ஒளிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்ததா அசீம் பார்த்தீங்கன்னா விஜயுடைய அரசியல் கனவு குறித்து நேரடியாக சவால் விட்டு இருக்கிறாரு. வெறும் 28,000 பேர் கூடி அந்த இடத்துல 41 பேர் காலமாகி இருக்காங்க. அதுக்கே உங்களால நின்று அதை எதிர்கொள்ள முடியல, இதுக்கே உங்களுக்கு தைரியம் இல்லை. நாளைக்கு நீங்க பகல் கனவு காண்கிறீர்கள் அல்லவா, அந்த முதலமைச்சர் ஆயிடுவான் அப்படின்னுட்டு, ஒருவேளை உங்களுடைய பகல் கனவுபடி கனவில் கூட நீங்கள் சிஎம் ஆகிட்டா இந்த 8ல இருந்து 10 கோடி மக்களுக்காக நீங்க என்ன பண்ணுவீங்க? ஒன்னும் பண்ண போறது கிடையாது. இன்னும் ஒரு வாரம் கழித்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க தெரியுமா? மேடையில் அழுவீங்க, இல்ல ஆழ்ந்த இரங்கலை தெரிவிப்பீங்க. உங்களால இதைத்தான் பண்ண முடியும், வேற எதுவும் பண்ண முடியாது அப்படின்னுட்டு நடிகர் அசீம் அவர்கள் பார்த்தீங்கன்னா விஜய வெளுத்து வாங்கியிருக்கிறாரு. ஆக இயக்குனர் ஜேம்ஸ் வசந்தன் அவர்கள் வெளுத்து வாங்கியிருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, கரூரில் 41 பேரை பலி கொடுத்த குடும்பத்தினரின் அழுகுரலை கேட்டதுமே நெஞ்சம் பதைபதைக்கும் நிலையில் we stand with Vijay என சில இன்ஃப்ளூயன்சர்கள் திட்டமிட்டு பரப்பி வருவதை கண்டித்து ஜேம்ஸ் வசந்தன் கடுமையான விமர்சனங்களை கடுமையாக வெளுத்து வாங்கியிருக்காரு. இது குறித்து ஜேம்ஸ் வசந்தன் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்னா, நேற்று வரை நம்மோடு பேசி திரிந்த 40 பேர் கூட்ட நெரிசல்ல நசுங்கி மூச்சு திணறி ரொம்ப கொடுமையாக காலமாகியிருக்காங்க. ஒரே குடும்பத்தை சேர்ந்த இருவர் மூவர் என பல்வேறு விதமான இழப்புகள். கரூர் முழுவதுமே பார்த்தீங்கன்னா மரண ஓலம், குடும்பங்கள்ல ஒப்பாரி, இழவு வீடுகளில் வெறுமையை பார்த்து கொண்டு அம்மா, அப்பா, கணவன், மனைவி, பெற்றோர் என எல்லோரும் விவரிக்க முடியாத விரக்தியில் அமர்ந்திருக்க we stand with Vijay என்று கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லாமல் சமூக ஊடகங்களில் செய்தி பரப்புகிறீர்களே, வீணாய் போனவர்களே, உனக்கு என்ன நடந்தால் நீ திருந்துவாய், எது நடந்தால் உனக்கு இழப்பின் அருமை புரியும். ஒரு விபத்தின் அடிப்படை உண்மைகளை விளங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கா உன் அறிவு மழுங்கி இருக்கிறது? ஒரு நடிகனை ரசிப்பது உன் மனசாட்சியை கொல்லும் அளவிற்கா கொண்டு போய்விடும்?
அவன் நடித்து புகழும் பணமும் ஈட்டியதை விட உனக்காக என்ன செய்துவிட்டான்? எதற்காக 40 உயிர்களின் இழப்பை கூட கொச்சைப்படுத்தும் அளவிற்கு தரம் தாழ்ந்து போனாய்? தமிழ்நாட்டை வியந்து பார்க்கும் பிற மாநிலங்களும் பிற நாடுகளும் நம்மை ஏளனமாய் பார்க்க வைத்து விட்டீர்களே. மரணித்தவரின் ஆன்மாக்கள் உங்களை விடாது, பேய்கள் உங்களை துரத்தும், உங்கள் வாழ்வு சிறக்காது, அவைகளின் சாபம் உங்களை விரட்டி பிடிக்கும். கொடுமையின் உச்சத்தை நீ அனுபவிக்கும் முன் திருந்திவிடு என ஆவேசத்தோட இயக்குனர் ஜேம்ஸ் வசந்தன் அவர்கள் வெளுத்து வாங்கியிருக்கிறாரு. அடுத்ததான் நடிகர் வடிவேலு அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்னா, கரூரில் நடந்த துயர சம்பவம் நெஞ்சை உலுக்குகிறது. இறந்து போன இளைஞர்கள், பெரியவர்கள் மற்றும் பிஞ்சு குழந்தைகளை நினைத்து கண்ணீர் வருகிறது. இனி ஒரு உயிர் கூட போகக்கூடாது என்று தெய்வங்களை வேண்டிக் கொள்கிறேன். உடனடியாக சம்பவ இடத்துக்கு சென்று உதவும் தமிழக முதல்வரை பார்த்து மக்களைப் போல் நானும் ஆறுதல் அடைகிறேன் அப்படின்ற மாதிரி நடிகர் வடிவேலு அவர்கள் சொல்லியிருக்கிறார். அடுத்ததாக நடிகர் மீசை ராஜேந்திரன் அவர்களும் வெளுத்து வாங்கியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, புதிதாக கட்சி தொடங்கிய போது எம்ஜிஆர், விஜயகாந்த் போன்றவர்களுக்கும் ஆளுங்கட்சி தரப்பில் இருந்து நெருக்கடி வந்தது. ஆனால் அதனை அவர்கள் சரியான முறையில் கையாண்டார்கள். தன் தொண்டர்களுக்கு பிரச்சனை வந்தவுடன் விஜய் அவர்கள் கரூர் அரசு மருத்துவமனைக்கு சென்று பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து இருக்க வேண்டும். ஆனால் அதை செய்யாமல் சம்பவம் நடந்த இடத்திற்கு சென்று வருத்தம் தெரிவிக்காமல் கரூரில் இருந்து நேராக திருச்சி விமான நிலையத்திற்கு காரில் வந்துவிட்டார். அங்கிருந்து தனி விமானம் மூலம் இரவு சென்னைக்கு திரும்பிவிட்டார். இரவு 12 மணி அளவில்தான் நடந்த சம்பவத்திற்கு வருத்தமும் இரங்கலும் தெரிவித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன் அப்படின்னுட்டு நடிகர் மீசை ராஜேந்திரன் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அடுத்ததாக இந்த சம்பவம் பற்றி நடிகர் Sathyaraj அவர்கள் ஆழ்ந்த வேதனையை வெளிப்படுத்தியதோடு மட்டுமல்லாம ஆவேசமாக பேசியிருக்காரு. அவர் ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தாரு. அதுல அவர் என்ன சொல்லியிருந்தார்னா, தவறு என்பது தவறி செய்வது, தப்பு என்பது தெரிந்து செய்வது அல்ல. தவறு செய்தவன் திருந்த வேண்டும், தப்பு செய்தவன் வருந்த வேண்டும். தெரிந்து தெரியாமல் நடந்தால் அதை திருத்தி கொள்ள வேண்டும் என உணர்ச்சி பூர்வமாக தெரிவித்திருக்கிறாரு. கடைசியாக முடிவின் போது, அதாவது பேசி முடிக்கும் போது ச்சே என அதிர்ச்சி மற்றும் கோபம் கலந்த வருத்தத்தோட சொல்லியிருக்கிறாரு. இது மிக பெரும் அளவுல வைரலாகி வருகின்றது. நடிகர் Sathyaraj அவர்கள் சொல்லியபடி இத்தகைய நிகழ்வுகள் மீண்டும் நடக்காமல் அரசு, அரசியல் கட்சிகள் மற்றும் சமூக பொறுப்பாளர்கள் சிந்தித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி Sathyaraj உக்கு ஆதரவாக பலரும் தங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க.
அடுத்ததாக நடிகர் Vishal அவர்கள் இந்த சம்பவம் பற்றி கோபத்தோட பேசியிருக்கிறாரு, பதிவிட்டிருக்கிறாரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, முழுக்க முழுக்க முட்டாள்தனம். நடிகர் அரசியல் கட்சி தலைவர் விஜயின் பேரணியில் இப்படி இத்தனை பேர் காலமாகி இருக்காங்க அப்படின்றத கேள்விப்பட்டதை நினைத்து மனம் வேதனைப்படுகிறது. இது முற்றிலும் சரியல்ல. பாதிக்கப்பட்ட அப்பாவி மக்கள் ஒவ்வொருவருக்கும் என் இதயம் அஞ்சலி செலுத்துகிறது. மேலும் அவர்கள் ஒவ்வொருவருக்கும் அவர்களது குடும்பத்தினருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்களின் ஆன்மா சாந்தி அடையட்டும். தவெக கட்சியினரிடம் எனது மனமார்ந்த வேண்டுகோள், இறந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு வழங்குமாறு தயவு செய்து கேட்டுக்கொள்கிறேன். ஏனெனில் அதுதான் கட்சியால் செய்யக்கூடிய குறைந்தபட்ச உதவியாக இருக்கும். எதிர்காலத்தில் நடைபெறும் எந்த ஒரு அரசியல் பேரணிகளிலும் இப்போதிலிருந்து போதுமான பாதுகாப்பு ஏற்பாடுகள் இருக்கும் என்று நம்புகிறேன் என்று Vishal அவர்கள் இந்த சம்பவம் பற்றி தெரிவித்திருக்கின்றார். அடுத்ததாக இந்த சம்பவம் பற்றி நடிகர் மன்சூர் அலிகான் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்னா, தனது சொந்த ஊர் கரூர் என்பதால் மனவேதனையுடன் அவர் பல விஷயங்களை, அதாவது மன்சூர் அலிகான் அவர்கள் பல விஷயங்களை பேசியிருக்கிறாரு. 2 நாட்களாக தூங்கவில்லை, எப்படி தூங்க முடியும்? அந்த நெரிசலில் சிக்கி மரணித்தவர்கள் எப்படியெல்லாம் வேதனையை அனுபவித்திருப்பார்கள் என்பதை நினைக்கும் போது மனம் நொறுங்குகிறது. நம்ம நாட்டிலேயே இப்படியான துயரம் நிகழ்வது அவமானமாக இருக்கின்றது அப்படின்ட்டு கண் கலங்கியபடி பேசினதோட மட்டுமல்லாம, விஜயின் வளர்ச்சி சிலருக்கு பிடிக்கல, அதை எதிர்க்க விரும்பினால் கொள்கை ரீதியாக எதிர்க்கலாம், கூட்டம் நடத்தி விவாதிக்கலாம். ஆனால் சொந்த மண்ணில் சொந்த மக்களை காவு கொடுப்பது அயோக்கிய அரசியல். யார் அரசியலுக்கு வர வேண்டும் என்பதை மக்கள்தான் தீர்மானிப்பார்கள். இன்னும் 6 மாதங்களில் அதற்கான பதில் வெளிவரும். அரசியலில் சிலர் கோமாளித்தனமாக நடக்கிறார்கள், சிலர் வேண்டாம் என்று ஒதுங்குகிறார்கள், சிலர் திமிராக நடந்து கொள்கிறார்கள் என்று ரொம்ப ஆவேசமாக மன்சூர் அலிகான் அவர்கள் பேசியிருக்கிறாரு. அடுத்ததாக நடிகர் பார்த்திபன் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்னா, கூட்டம் என்ற ஒற்றை வார்த்தைக்கு பின் 10, 100, 1000 ஏகப்பட்ட உயிர்களின் அன்பும் பாசமும் தன்னலமற்ற ஊக்கப்படுத்துதலும் வலியும் வேதனையும் முடிவில் கேள்வி கேட்பாரற்ற பிணங்களாய் வெள்ளை போர்த்தி வண்ண மாலை சாத்தி உறவினர்களின் கண்ணீர் ஆற்றில் கரைக்க சொல்லி கொடுத்து வைத்தவர்கள். ஓட்டு போடுங்கள் விரும்பும் நபர்களுக்கு, ஆனால் கூட்டம் போடாதீர்கள் வாழ்வை தொலைக்க. அதிலும் இறுதி ஊர்வலத்தில் பீத்தி எரியப்படும் பிஞ்சி பூக்களாய் குழந்தைகளை பலியாக்காதீர்கள் என்று மிகவும் வேதனையாக ஒரு பதிவை நடிகர் பார்த்திபன் அவர்கள் பதிவிட்டிருக்கின்றார். இந்த பதிவு தற்போது பெரிய அளவில் வைரலாகி வருகின்றது. அடுத்ததாக நடிகர் Rajinikanth அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்னா, கரூர் சம்பவம் என் நெஞ்சை உலுக்குகிறது. ஒரு பொதுக்கூட்டத்திற்கு சென்ற அப்பாவி மக்கள் இப்படி பரிதாபமாக உயிரிழந்திருப்பது மிகுந்த வேதனை அளிக்கிறது என்று தன்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்திருக்கின்றார்.
பல தேசிய மற்றும் மாநில அளவிலான பிரச்சனைகளுக்கு கூட உடனடியாக கருத்து தெரிவிக்காத Rajinikanth அவர்கள் இந்த ஒரு சம்பவத்திற்கு மட்டும் உடனடியாக ஏன் கருத்து தெரிவித்தார் என்ற கேள்வி பலருக்கு எழுந்திருக்கின்றதாம். இதற்கு பல காரணங்கள் இருக்கலாம் என்று அரசியல் விமர்சகர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்ததாக நடிகை ஓவியா அவர்கள், இவங்க எல்லோரை விட ஒரு கட்டம் மேலே சென்று உச்சத்திற்கு சென்று விஜயை கைது செய்ய வேண்டும் அப்படின்னுட்டு தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவிட்டு இருந்தாங்க. அரெஸ்ட் விஜய் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. இதனால் கோபமடைந்த தவெக தொண்டர்கள் மோசமாக பேச துவங்கி இருக்காங்க. குறிப்பாக கண்ட கண்ட வார்த்தைகளால் ஓவியாவை பேசியிருக்காங்க. இதனால் அந்த பதிவையே தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்திலிருந்து நீக்கி இருக்காங்க. பதிவை நீக்கிய பிறகும் கூட ஓவியாவை விடுவதாக இல்லை, மோசமாக பேசிட்டு இருக்காங்க. மோசமாக பேசியதை கூட திரும்பவும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஓவியா பதிவிட்டு இருக்காங்க. எது எப்படியோ விஜய் அவர்களை கைது செய்யணும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. எதை வச்சு அப்படி சொன்னாங்க அப்படின்ட்டுலாம் தெரியல. விஜயை கைது செய்யணும் அப்படின்ட்டு ஓவியா சொன்னதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்ததாக இசையமைப்பாளர் ரகுமான் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்னா, இவ்வளவு பேரிழப்பை சந்தித்த குடும்பங்களுக்கு எனது ஆழ்ந்த அனுதாபங்கள். எந்த அரசியல்வாதிக்காகவும் எந்த நடிகருக்காகவும் நம் உயிரை பறிகொடுக்க வேண்டிய அளவுக்கு இது அவசியம் இல்லை. நாம் அனைவரும் அதிக எச்சரிக்கையுடன் நடந்து கொள்வோம் அப்படின்னுட்டு இசையமைப்பாளர் ரகுமான் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அடுத்ததாக கவிஞர் வைரமுத்து அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்னா, தாங்க முடியவில்லை, இரவு என்னால் தூங்க முடியவில்லை, மரணத்தின் படையெடுப்பால் கரூர் கருப்பூர் ஆகிவிட்டது. அந்த மரணங்களுக்கு முன்னும் பின்னுமான மனித துயரங்கள் கற்பனையில் வந்து வந்து கலங்க வைக்கிறது. பாமர தமிழர்களுக்கு இப்படி ஒரு பயங்கரமா? இந்த வகையில் இதுவே கடைசி துயரமாக இருக்கட்டும். ஒவ்வொரு உயிருக்கும் என் அஞ்சலி, ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஆழ்ந்த இரங்கல் அப்படின்னுட்டு வைரமுத்து அவர்கள் வேதனையோட பதிவிட்டிருக்கின்றார். அடுத்ததாக இயக்குனரும் நடிகருமான அமீர் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்னா, இவர் கொஞ்சம் ஓவராகவே பேசியிருக்கிறாரு அப்படின்றதான், ஓவர் இல்லை கோபமாக பேசியிருக்கிறார் அப்படின்ட்டு கூட சொல்லலாம். கரூரில் இறந்தவர்களின் ஆன்மா அமைதி பெற இறைவனை பிரார்த்திக்கிறேன் என்று தனியும் இந்த சினிமா மோகம் உங்கள் அரசியல் விளையாட்டுக்கு அப்பாவி குழந்தைகள் பலியா என்று கேட்டதோட, கரூரில் இறந்தவர்களின் ஆன்மா அமைதி பெற இறைவனிடம் பிரார்த்திக்கிறேன், எத்தனை உயிர்களை காவு வாங்கி ஆட்சியில் அமர்வீர்கள் அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பது தான் பெரும் அதிர்வலைகளை தவெக தொண்டர்கள் கட்சி நிர்வாகிகளிடையே ஏற்படுத்தியிருக்கின்றது. இவர் எந்த கட்சி, எதற்காக இப்படி பேசியிருக்கிறார் அப்படின்ட்டு பலருக்கும் தெரியும். சரி, அதெல்லாம் பற்றி சொல்ல வரல. எத்தனை உயிர்களை காவு வாங்கி ஆட்சியில் அமர்வீர்கள் அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருப்பது தான் கொஞ்சம் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. அடுத்ததாக நடிகர் Sarathkumar என்ன சொல்லியிருக்கிறார்னா, இதுக்கு முழுக்க முழுக்க பொறுப்பே விஜய் தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. நடிகர் Sarathkumar அவர்கள் இது பற்றி என்ன சொல்லியிருக்கிறார்னா, விஜயின் நடவடிக்கைகள் மீதான கடும் விமர்சனத்தையும் பதிவு செய்திருக்கிறாரு. கரூரில் நடந்த பிரச்சார கூட்டத்தில் 7 குழந்தைகள், 17 பெண்கள் உட்பட பலரும் உயிரிழந்த செய்தி வேதனை அளிக்கிறது. பலர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுட்டு வராங்க. இது போன்ற பேரிடர் ஏற்படக்கூடாது என்பதற்காக முதல் பிரச்சாரத்திலிருந்தே காவல்துறை பல்வேறு நிபந்தனைகளை விதித்து அனுமதி அளித்தது. ஆனால் அந்த நிபந்தனைகளை எதிர்மறையாக எடுத்துக்கொண்டு விஜய் விமர்சனம் செய்ததை நினைவு கூறலாம். ஒரு தலைவராக தனது பாதுகாப்பை மட்டுமல்ல, பொதுமக்கள் மற்றும் தொண்டர்களின் பாதுகாப்பும் அவரது முக்கியமான பொறுப்பாக இருக்க வேண்டும். திருச்சியில் விமான நிலைய வரவேற்பில் ஏற்பட்ட நெரிசல், சொத்து சேதங்களை கண்டிக்காததோடு வாரந்தோறும் இதையே மீண்டும் மீண்டும் மேற்கொண்டது பொது ஒழுங்கு மீதும் அக்கறையின்மையை காட்டுகிறது என்றும் Sarathkumar சொன்னதோடு, விஜய் கூட்டம் அதிகமாக வருவதை பெருமையாக எடுத்துக்கொண்டதோடு வாரத்தில் 3 முதல் 4 நாட்கள் சுற்றுப்பயண திட்டத்தை கடைபிடித்ததே இந்த அசம்பாவிதத்திற்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்கலாம். இதனை அன்றாட நடவடிக்கையாக மேற்கொண்டிருந்தால் பெரிய சேதத்தை தவிர்த்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி Sarathkumar அவர்கள் விஜய் மீது குற்றம் சாட்டியிருக்கிறாரு. காவல்துறையின் எச்சரிக்கைகள் மற்றும் பாதுகாப்பு விதிகளுக்கு ஒத்துழையாமை இந்த சம்பவத்திற்கு, கரூரில் நடந்த இந்த சம்பவத்துக்கு தவெக தலைவர் விஜய் மட்டும்தான் முழு பொறுப்பேற்கணும். இனி வரும் காலங்களில் அரசு அறிவுறுத்தும் பாதுகாப்பு வழிகாட்டுதல்களுக்கு இணக்கம் காட்ட வேண்டும் அப்படின்ற மாதிரியும் Sarathkumar அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. கரூரில் நடந்த இந்த மோசமான சம்பவத்துக்கு பின்னாடி சக நடிகர்கள் விஜய் அவர்களை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க, அங்கே நடந்த அந்த சம்பவத்தை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை பற்றியும் தெரிந்து கொண்டிருப்பீங்க. நீங்கள் இந்த சம்பவத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. இதில் யார் மீது தவறு இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கரூரில் நடந்த இந்த சம்பவத்தை பற்றி திரை பிரபலங்கள் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க இந்த சம்பவத்தை பற்றியும் விஜய் அவர்களை பற்றியும் அப்படின்ட்டு பலரும் பல விஷயங்களை இந்த விஷயங்களை தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.